Hi friends, welcome to my channel. Today சமையலை பார்த்தீங்கன்னா கருவாட்டை வச்சு ஒரு அருமையான மணக்க மணக்க ருசியான ஒரு குழம்பு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இந்த குழம்பு மட்டும் இருந்தால் போதும், ஒரு தட்டு சோறு சாப்பிட்ற இடத்துல இன்னொரு தட்டு சோறு சேர்த்து வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த குழம்பு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூடி இந்த குழம்பை ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கருவாட்டு குழம்பு பண்ணுறதுக்கு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சூடானே இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம். இது பொரியும் போதே ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுமே ஒரு கப்பு சின்ன வெங்காயத்தை பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை லேசாக வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். நான் பாருங்கள் கொஞ்சம் குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வைக்கிறதுக்காக நான் காரத்தை மாற்றிட்டேன். பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இது கூட மசாலா பொருட்களை சேர்த்துக்குவோம். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம் வச்சுட்டு மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன். லோ ஃப்ளேம்லேயே இதை வதக்கி விட்டுக்குவோம். உங்கள்கிட்ட குழம்பு மசாலா பொடி இருந்தாலும் குழம்பு மசாலா பொடி இருந்தால் அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா லெமன் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் ஆட் பண்ணி புளிக்கரைசல் சேர்த்துட்டு நல்லா கலந்து புளிக்கரைசல் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். தேவையான அளவுக்கு சால்ட்டு. இது நல்லா கலந்து விட்டு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்கலாம். குழம்பு பாருங்கள் நல்லா பாயில் ஆகிட்டு மசாலாவும் சரி தேங்காய் விழுதும் சரி நல்லா பார்த்திங்கன்னா குக் ஆகிட்டுருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் துண்டு கருவாடு பார்த்திங்கன்னா சுடுதண்ணில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். குழம்புல ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம். ஸோ இப்போ மேற்கொண்டு உப்பு எதுவும் நம்ம சேர்த்த வேண்டியதில்லை, ஏன்னா கருவாட்டையில் உப்பு இருக்கும். 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் நல்லா பாயில் பண்ணிவிட்டேன். பாருங்கள் கருவாடு பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி பாருங்கள் நல்லா குக் ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா தெரிஞ்சு நல்லா வந்துருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மணக்க மணக்க ருசியான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு இன்றைக்கி விட அடுத்த நாள் வச்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் கூட இந்த குழம்பு டக்குன்னு செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. கருவாடு விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இது காட்டிலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தட்டு சோறு சாப்பிட்ற இடத்துல இன்னொரு தட்டு சோறு அதிகமாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இந்த குழம்பு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.